பிரான்சில் மோசடி செய்பவர்கள் உங்களுக்கு தெரிந்த தொலைபேசி எண்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு spoofing எனப்படும் மோசடி அழைப்புகளை செய்வதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்பவர்கள் தொலைபேசி மென்பொருளை பயன்படுத்தி மக்களின் தொலைபேசியின் திரையில் தோன்றும் எண்ணை அவர்கள் விரும்பும் மற்றொரு எண்ணுக்கு மாற்ற முடியும். அவர்கள் சீரற்ற எண்ணாகவோ, பாதிக்கப்பட்டவரின் தொலைபேசியில் உள்ள தொடர்பு எண்ணாகவோ அல்லது ஒரு நபரின் காப்பீட்டு நிறுவனம் அல்லது வங்கி போன்ற சட்டப்பூர்வமான வணிகமாகவோ கூட தோன்றுவதை தேர்வு செய்யலாம். அழைப்பிற்கு பதிலளிக்கும் போதோ அல்லது தவறவிட்ட அழைப்பை திருப்பி அனுப்பும் போதோ இது மோசமான பரிமாற்றங்களுக்கும் குழப்பத்திற்கும் வழிவகுக்கும். ஆனால் மோசடி செய்பவர்கள் ஒரு வங்கி ஆலோசகர் அல்லது பிற அதிகாரியாக காட்டிக்கொள்ளும் போது அது மிகவும் ஆபத்தானது. பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் தொலைபேசியில் தோன்றும் வங்கி அல்லது அதிகாரத்தின் பெயரின் காரணமாக தாங்கள் ஒரு உண்மையான ஆலோசகருடன் பேசுவதாக நம்புகிறார்கள். இந்த ஆண்டு பிரிட்டனில் spoofing சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக ஜந்தாமினர்கள் எச்சரித்துள்ளனர். I P B X என அழைக்கப்படும் மென்பொருளை பயன்படுத்துவது முற்றிலும் சட்டப்பூர்வமானது. பல நிறுவனங்கள் இதை பயன்படுத்துகின்றன. இதனால் நிலையான தொலைபேசி அழைப்பது போல காட்டப்படும். இதனால் புதிய இலக்கங்களில் மிஸ்ட் கால்கள் வந்தால் அதற்கு மீளவும் அழைக்க வேண்டாம் எனவும், வங்கி அழைப்புகளுக்காக இருந்தால் மீளவும் வங்கிக்கு அழைப்பேற்படுத்தி உறுதி செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.